Hi friends, welcome to our channel. Today நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ்க்கான ஈஸியான டிப்ஸை பற்றி தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெமெடி வெயிட்டை கம்மி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்பையும் கரைக்குதுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு டம்ளரில் ஹாட் வாட்டர், ஒரு spoon honey and one lemon. One tumbler hot வாட்டரில் ஒன் ஸ்பூன் ஹனி, ஹாஃப் லெமனை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமனில் சிட்ரிக் ஆசிட் இருக்குங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸிக்ஸை வெளியே எடுத்துக்கிட்டு உடல் எடையை குறைக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கலவையை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணுங்க. இதே மாதிரி டெய்லியும் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் எடை குறையிறத கண் கூட பார்க்க முடியுங்க. ஆனால் இதை விட உடற்பயிற்சி, யோகா மூலியமாக உடல் எடை குறைக்கிறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. பட் நிறைய பேர் நான் மார்னிங் ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு தான் வரேன், ஒர்க் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால் என்னால் உடற்பயிற்சி செய்யவே முடியலை, அது மட்டும் இல்லாமல் என்னோட உடல் எடை கூடிக்கிட்டே போகுதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. டைம் இருக்குன்னு நினைக்கிறவங்க உடற்பயிற்சி மூலமாகவே எடையை குறைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.